இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, SIR form fillup பற்றி பிஎல்ஓக்கள் சொன்ன சில தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதை பற்றி தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறைய பேர்த்துடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் உடனே கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்ம் பற்றி சொல்லும் போது இதில் மேலே ஒரு QR code இருக்குது பாருங்கள். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி தான் நமக்கு இந்த ஃபார்மை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இவங்களுக்கு நம்ம ஃபார்மை கொடுத்துட்டோம்னு தெரியறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி நம்மள்ட்ட வாங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டோம்னு தெரியறதுக்காக மறுபடியும் அந்த QR கோடை என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்போ அந்த QR கோடுடைய வேலை வந்து அவங்களுக்கு தான், பிஎல்ஓ ஆஃபீஸருக்கு தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஃபோட்டோவை பற்றி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஒட்டணும், இருக்கிற ஃபோட்டோ பழசாக இருக்குன்னா நீங்கள் கொடுங்க, அந்த கொடுக்குற ஃபோட்டோ ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோவாக கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா இப்போ கொடுத்தோம்னா அடுத்து இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் கூட அதே ஃபோட்டோவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோ மாற்றணும்னா இதுதான் சரியான டைமு. நீங்கள் என்ன பண்ணுங்க, புது ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துருங்க. வேண்டாங்கிறவங்க அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு பழைய ஃபோட்டோ தான் என்ன ஆகிட்டு இருக்கும், வந்துட்டு இருக்கும். ஆனால் பழசை விடாதீங்க. நம்ம வந்து பழசுன்னு சொல்கிறது இப்போ வந்து அவங்களே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்திருப்பாங்க, ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பாங்கன்னா அவங்க ஃபோட்டோ என்னவா இருக்கும், போதுமானதாக இருக்கும். இன்னொரு 10 வருஷம் இருந்தால் கூட அது பரவாயில்லையா இருக்கும். அவங்க வந்து பிரச்சனை இல்லை. மற்றவங்க என்ன பண்ணுங்க, பழசாக இருக்கிறவங்க கொடுத்துருங்க. அப்போ வந்து ஃபோட்டோ பற்றி இப்படி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அடுத்தது அப்படியே கீழே வந்தோம்னா முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை எப்படி அவங்க பதிவேற்றம் பண்ணுவாங்கன்னா, அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த 2வது பெட்டி 3வது பெட்டி, இது ரெண்டுல ஏதாவது ஒரு பெட்டியாவது ஃபில் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பெட்டியில கீழே ஒரு தகவல் கேட்டிருக்காங்க பாருங்க. சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாகம் எண், வரிசை எண், இதை டைப் பண்ணிட்டு உங்களுடைய பெயர் அந்த இடத்துல உறவினர்னு யாரை பேர் போட்டிருக்கீங்களோ, அதாவது அந்த பெட்டியில பெயர் அப்படிங்கக்கூடிய இடத்துல நீங்க போட்டிருப்பீங்களோ, உங்க தந்தையை பத்தி தான் அந்த இடத்துல பேசியிருந்தா அந்த பெயர் சொல்றோம். அந்த பெயரை என்ன பண்ணுவாங்க, டைப் பண்ணுவாங்க. அதை வச்சு என்ன ஆயிரும்னா மிச்ச டீட்டெயில்ஸ்லாம் வந்து அதில் வந்துடும். அதாவது நாம் வந்து நிறைய வந்து நடுவில் வந்து கேள்வி இருக்கும், அதுக்கு நம்ம பதில் சொல்லியிருப்போம். இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பெயரை கொடுத்தாவே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதை வச்சு என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வந்து அப்டேட் பண்ணிப்பாங்க. அதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த 2002 லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தகவல் மட்டும்தான், அதை அப்படியே டிட்டோவாக எழுதுனா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க 2002 எப்படி இருந்துச்சோ அந்த டீட்டெயில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தொகுதி அந்த பாகம் எண் போட்டு பெயர் போட்டு எடுக்கிறாங்க. அப்போ அந்த பெயர் மிஸ்டேக் இருந்தாலும் அந்த மிஸ்டேக்கோட தான் அந்த 2002 லிஸ்ட்டில் இருக்கும். அப்படி தான் அது அப்டேட் ஆகும். அதே மாதிரி உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்லாம், அவங்களுடைய உறவு முறை யார், அந்த எல்லா தகவலுமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவங்க ஆப்லேருந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதனால நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 2002ங்கிற இடத்துல தவறுதலாக இப்போ இருக்கக்கூடிய தகவலெல்லாம் எழுதிடுறாங்க. அவங்களே புதுசாக இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, அப்போ வந்து யாரை போட்டிருந்தாங்கன்னு கூட தெரியாமல் இப்போ வந்து உறவு முறைங்கிற இடத்துல எல்லாம் வந்து புது புது தகவலை போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால புது தகவலையெல்லாம் போட்டு கொடுக்கக்கூடாது. 2002 எப்படி இருந்துச்சோ அதை தெரிஞ்சு அதே மாதிரியே போடுங்க. அது இருக்கிறது மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பதிவேற்றம் பண்ணுவாங்க. இது வந்து பிஎல்ஓ சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஃபார்ம் ஃபில்லப்பில் பார்க்கும்போது நம்ம வந்து எல்லாருமே முதல் பெட்டி பண்ணிடலாம். மொத்தமாக இதை மூணாக பிரிச்சுக்கலாம். முதல் பெட்டி, ரெண்டாவது பெட்டி, மூணாவது பெட்டின்ட்டு. நீங்கள் எடுத்து அந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னாவே தெரியும். முதல் பெட்டின்னு சொல்லிட்டு ஒரு 9 கேள்வி, அடுத்தது ரெண்டாவது பெட்டி, மூணாவது பெட்டின்னு சொல்லிட்டு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தை பற்றி கேட்டிருப்பாங்க. இப்போ இந்த முதல் பெட்டியை பொறுத்தளவுக்கு யாருக்குமே சந்தேகம் வராது. யார் வேணால் அவங்களே தானாகவே வந்து பண்ணிடலாம். ஏன்னா இதில் ஒரு கஷ்டமான கேள்வியும் இல்லை. நீங்கள் பாருங்கள், அதில் பிறந்த தேதி கேட்குறாங்க. உங்களுடைய பிறந்த தேதி உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அடுத்தது ஆதார் நம்பர் கேட்குறாங்க. எல்லார்ட்டையுமே ஆதார் இருக்குது, அந்த நம்பர் நம்மள்கிட்ட இருக்கும், எழுதிடுவோம். கைபேசி நம்பர் கேட்குறாங்க. கைபேசி நம்பர் அப்படிங்கிறது ஓட்டர் ஐடி கார்டில் கொடுத்துருந்தோம்னா அதுவே எழுதலாம். கொடுக்காட்டினா இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு உபயோகத்தில் இருக்கக்கூடிய நம்பரை எழுதிடலாம். அதுக்கப்புறம் தந்தையுடைய பெயர் கேட்குறாங்க. எல்லாருக்கும் தந்தையுடைய பெயர் தெரியும். தந்தையே இறந்துட்டாலும் கூட அவருடைய பெயரை நீங்கள் எழுதி வைக்கலாம். அதே மாதிரி தந்தையுடைய அட்டை எண், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாட்டினா நீங்கள் விட்டுருங்க. அவர் இறந்துட்டாரு, எங்கிட்ட அட்டை இல்லைன்னா விட்டுறலாம். இருக்கிறாங்க, அட்டை இருக்குதுன்னா மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதுக்கப்புறம் தாயாரின் பெயர் மட்டும் எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை எண் இல்லாட்டினா விட்டுருங்க. அதுக்கப்புறம் துணைவியரின் பெயர், திருமணமானவங்களா இருந்தால் கணவன் மனைவி பேரை வந்து எழுதுங்க. அதுக்கப்புறம் அட்டை எண் தெரியாட்டினா விட்டுருங்க. அப்போ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எண் மட்டும்தான் எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்கும். அதவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இறந்தவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அதை விட்டுறலாம். அப்படி பார்க்கும்போது முதல் பெட்டி வந்து ஃபில் பண்ணிட்டீங்க. இதை ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டாவே நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணவங்களாக ஆயிடுறீங்க. அதே சமயத்தில் இந்த ஃபார்முடைய முக்கியமான விஷயம் எங்க இருக்குது, 2002 தகவலில் தான் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால கீழே இருக்கக்கூடியதையும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ கீழே வந்து ஃபில் பண்ணும்போது 2 அல்லது 3 பண்ணுங்க. ரெண்டுலேயுமே இல்லை, என் குடும்பத்தில் யாருமே 2002 லிஸ்ட்டில் வரலைன்னா மட்டும் ரெண்டையும் காலியாக வச்சு நம்ம சொன்ன முதல் பெட்டியை மட்டும் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. இல்லை என் குடும்பத்தில் நான் இருந்திருக்கேன்னா நான் ரெண்டாவது பெட்டி ஃபில் பண்ணுவேன். இல்லை என் குடும்பத்தில் நான் இல்லை அந்த சமயத்தில் ஓட்டர் லிஸ்ட்டில், ஆனால் என் தாய் தந்தை இருந்திருக்காங்க, தாத்தா பாட்டி இருந்திருக்காங்கன்னா யாராவது ஒருத்தவங்களுடைய இன்ஃபர்மேஷனை கொடுப்போம். முதல்ல தந்தையோடது கொடுக்கணும், இல்லாட்டினா தாயோடது கொடுக்கணும், இல்லாட்டினா தாத்தாவோடது கொடுக்கணும், இல்லாட்டினா பாட்டியோடது கொடுக்கணும். அவங்களுடைய கார்டு இருந்தால் கொடுக்கலாம், கார்டு இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்லைனில் தேடி தான் கொடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டாங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம இப்போ இந்த ஊரில் போட்டிருக்கோம், இந்த இடத்துல போட்டிருக்கோங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆப்பில் பார்க்க முடியும். அந்த ஆன்லைனில் வரக்கூடிய ஆப்பில் என்ன காட்டுதுன்னு அந்த வெப்சைட்டில் அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ண அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியும் காட்டுது. அப்போ அதை படித்து பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். டக்குன்னு நமக்கு பெயர் ஞாபகம் வராட்டினாலும் அங்கே வந்து லிஸ்ட்டில் ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷனை வச்சு என்ன பண்ணல, ஆமாம் இதில் தான் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்லேயே ஆப்ஷன் வருது. அதனால் படித்து பார்த்தாவது என்ன பண்ணிடுங்க, நீங்கள் அந்த சமயத்தில் எந்த இடத்துல இருந்தீங்கிறத கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் உங்கள் பேரை தேடி என்ன பண்ணும், அதை எடுத்து தரும். நிறைய பேர் வந்து பேரை வந்து எடுத்து தர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம கொடுக்க வேண்டியது எல்லாமே கரெக்டாகவும் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 2002 தகவல் நீங்கள் வந்து அதே ஊர்லேயே போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஊர்லேயே என்ன பண்ணலாம், பிஎல்ஓட்ட கேட்டு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களே தந்துடுவாங்க. அவங்கள்ட்ட 2002 லிஸ்ட் இருக்குது, அதை வச்சு அவங்க பதில் சொல்லுவாங்க.
யாரெல்லாம் 2002 லிஸ்ட்ல அவங்களே வந்திருப்பாங்களோ, இந்த ஃபார்ம் வச்சிருக்க நான் வந்திருந்தேன்னா இந்த ரெண்டாவது பெட்டியை ஃபில் பண்ணணும். அந்த ரெண்டாவது பெட்டியில வாக்காளரின் பெயர் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய பெயர் எழுதணும். அதுக்கப்புறம் அட்டை எண் அப்படிங்கக்கூடிய இடத்துல அந்த 2002 அட்டை எண் இருந்தால் மட்டும் எழுதணும். உறவினர் பெயர் அப்படிங்கும்போது நான் 2002 யாரை போட்டிருக்கணும் அவங்கள எழுதணும். உறவு முறைங்கிற போது அவருக்கும் எனக்கும் என்ன உறவு முறை, அந்த 2002 உறவினருக்கும் என்ன உறவு முறைன்னு எழுதணும். அப்புறம் மாவட்டம், மாநிலம், தொகுதி இதெல்லாம் அப்போ என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத எழுதணும். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா 2002 அட்டையில் இருந்த மாதிரி எழுதணும். 2002 அட்டையில் என்னுடைய பேர் தப்பாக இருக்குது, அதாவது என் பேர் எழுத்தெல்லாம் மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்கன்னா அப்படியே தான் எழுதணும். ஏன்னா இப்போ நீங்கள் போய் அதை அப்படியே எழுதுனா மட்டும்தான் இது சர்ச் பண்ணி கொடுக்கும், இல்லாட்டினா சர்ச் பண்ணி கொடுக்காது. அதனால தப்பாக இருந்தாலும் பெயரை அப்படியே எழுதி வைங்க, அவங்களுக்கு அப்போ தான் 2002 வந்து கிடைக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க என்னுடைய இது ரெக்கார்ட்ஸ் not found அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பில் வருதுன்ட்டு. ஏன் வந்து வெப்சைட்டில் ஆப்ல அப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஏதாவது திருத்தம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக கூட உங்களுடைய பெயர் இருந்திருக்கும் 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டர் ஐடி மாறும் போது சரி பண்ணியிருப்பீங்க, ஆனால் அப்போ இருந்த தகவல் உங்களுக்கு சரியாக ஞாபகம் இருந்திருக்காது. இப்போ இருக்கக்கூடிய கரெக்டான தகவலை கொடுத்து தேடிட்டு இருந்தால் நமக்கு அந்த லிஸ்ட்ல வந்து கிடைக்காது. அதனால் 2002 வந்து நம்ம எப்படி இருந்தோமோ அதே பெயர் கொடுத்தா தாராளமாக நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த தொகுதியும் பெயரும் கொடுத்தா மட்டும் போதும், நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து எடுத்துடலாம். இதில் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாகம் எண் வரிசை எண் மட்டும் தெரிய மாட்டேங்குது. அட்டை இருந்தால் அட்டைக்கு பின்னாடியே சீல் இருக்கும், அந்த சீலுக்கு பக்கத்தாலேயே என்ன இருக்கும், இந்த பாகம் எண் வரிசை எண்ணை வந்து எப்படி நம்ம டோர் நம்பர்லாம் பார் போட்டு எழுதுறோமோ அந்த மாதிரி இருக்கும், அதை பார்த்து எழுதலாம். அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஆன்லைனில் உங்களுடைய பெயர், உங்களுடைய சட்டமன்ற தொகுதி பெயரையும் போட்டிங்கன்னா அதுவே பாகம் எண்ணும் வரிசை எண்ணும் எடுத்து கொடுத்துரும். உங்களுக்கு தெரியாட்டினாலும் பிஎல்ஓவே என்ன பண்ணிடுவார், எடுத்து கொடுத்துருவாரு. அது ரொம்ப ஈஸியான வேலை தான். எனக்கு எல்லாமே தெரியும் அதுதான் தெரியாதுன்னா நம்ம வந்து பிஎல்ஓட்ட கூட வந்து கேட்டுக்கலாம். இது ரெண்டாவது பெட்டிக்கு. இல்லை நான் வந்து ரெண்டாவது பெட்டியை நிரப்ப முடியாது, நான் 2002 ஓட்டர் லிஸ்ட்லேயே வரலைங்கிறவங்க மூணாவது பெட்டி. இந்த மூணாவது பெட்டிங்கிறது என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்களை வந்து நான் என்ன பண்ணணும், இந்த இடத்துல சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெயர் அப்படின்னு கேட்டிருக்கு. இதில் வரக்கூடிய பெயர் யாருடைய பெயர்னா என் குடும்பத்தில் நான் யாரை பற்றி பேசுகிறேன்னா அவங்க பெயர். இதுதான் மூணாவது பெட்டியுடைய தகவல். அடுத்தது அட்டை எண், அவங்களுடைய 2002 அட்டை எண். மூணாவது உறவினர் பெயர். இது யாருக்கு உறவினர் பெயர்னா அவருக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி யார் உறவினர்னு போட்டிருந்தாங்களோ அவருடைய பெயர். அதுக்கப்புறம் உறவு முறை. இந்த உறவு முறை இடத்துல நிறைய பிஎல்ஓ ஆஃபீஸர்கள் வந்து குழப்புறாங்க. ஒரு 2 பேர்த்திட்ட 3 பேர்த்திட்ட கேட்டால் கூட ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இந்த உறவு முறைங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎல்ஓட்ட கேட்டுட்டு எழுதுறது தான் சிறந்தது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, எங்கள் அப்பா அவருடைய உறவினர்னு யாரையோ ஒரு பேர் போட்டிருக்காருல, அவங்களுக்கான உறவை தான் எழுதணும். ஒருவேளை எங்கள் அப்பா அம்மாவை பற்றி வந்து உறவினர்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்குமான உறவு என்னன்னு சொல்லிட்டு தான் எழுதணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அது எங்களுக்கு தேவையில்லை, உங்க இந்த ஃபார்ம் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கும் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்துல வராங்களே அந்த பெயர் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த நபருக்குமான உறவு முறை எழுத சொல்றாங்க. நான் எங்க அப்பாவை பத்தி போடுறேன்னா நான் என்ன எழுதணும்னா அவர் எனக்கு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்னு சொல்றாங்க. அதனால மாத்தி மாத்தி சொல்றாங்க. நம்ம அதை பத்தி சொல்லும் போது கூட கமெண்ட்ல வந்து ஆமா எங்க பிஎல்ஓ இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சிலர் இப்படி போடுறாங்க.
சிலர் வந்து இல்லை எங்கள் பிஎல்ஓ அப்படி சொல்லியிருக்காங்கன்னு அப்படி போடுறாங்க. அதனால உங்கள் பிஎல்ஓட்ட கேட்டுட்டு அந்த இடத்த ஃபில் பண்ணுங்க. அப்படியே அந்த இடத்துல ஏதாவது தப்பு பண்ணால் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகுமானா ஆகாது. ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், அவங்க வந்து ஒரு ஆப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய பாகம் எண், உங்களுடைய பெயர் இதை தான் கொடுப்பாங்க. அதுவே என்ன பண்ணிடும்னா ஆல்ரெடி உள்ள இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை கொடுத்துருண்டோம். மொத்தத்தில் அந்த இடத்துல நம்ம தப்பாகவே எழுதிட்டாலும் கூட அதை வச்சு அவங்க பார்த்து டைப் பண்ண போகிறதில்ல, அவங்க ஆப்லேருந்து தான் எடுக்கிறாங்கிறனால நமக்கு பயம் தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி இது எல்லாமே 2002 கார்டில் இருக்க மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக கையெழுத்து போட்டு என்ன பண்ணிடணும், நீங்கள் கொடுத்துடணும். இப்போ வந்து யாருக்கு ஆவணம் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டியில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் வந்து மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு, கொடுத்து பார்க்குறாங்க தகவலே வரலைன்னா அது மிஸ்மேட்ச் ஆகும்போது உங்களை கூப்பிட்டு ஆவணம் வாங்குவாங்க. இல்லை நான் ரெண்டு பெட்டியுமே ஃபில் பண்ணல அப்படிங்கிறவங்க அவங்கள்ட்டையும் என்ன பண்ணுவாங்க, ஆவணம் வாங்குவாங்க. அப்போ தப்பாக இருந்தால் ஆவணம் வாங்குவாங்க, கொடுக்காதவங்கள்ட்ட ஆவணம் வாங்குவாங்க. கம்பல்சரி உங்களுக்குலாம் ஆவணம் வாங்குவாங்க, நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் கொடுக்கணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆவணம் வாங்கும்போது கூட நமக்கு என்ன இருக்குது, வயது வரம்பை பொறுத்து நம்ம ஆவணத்தை கொடுக்க வேண்டும். ஆவணத்தில் வந்து ரொம்ப பெரும்பாலும் எல்லாத்துலேயுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் பர்த் சர்டிஃபிகேட்டு. அதை விட்டுட்டா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து மார்க் லிஸ்ட்டு, 10th mark list. நிறைய பேர் டிசி கேட்குறீங்க, டிசி வாங்கிக்க மாட்டாங்க, மார்க் லிஸ்ட்டு தான் வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு. அதேமாதிரி பாஸ்போர்ட் ரெனியூ பண்ணவே இல்லைங்கிறாங்க. நீங்கள் ரெனியூ பண்ணலைன்னா அவங்க கொடுத்து பார்க்கும்போது அது அன்ரெனியூவல்னு அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டாங்க, அதை வந்து கண்டினியூ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு தோணக்கூடிய விஷயம். எதுவுமே வந்து எது வந்து இப்போதைக்கு வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்குதோ அதை தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆனது இல்லை வந்து ரெனியூ பண்ணாது இந்த மாதிரி விஷயத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு ஆவணமாக கொடுத்துட்டு அதை வச்சு நம்ம நம்ப முடியாது, அதை வந்து போதும்னு அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, ரெனியூ பண்ணாட்டினாலும் அதில் இருக்கக்கூடிய தகவல் போதும்னாங்கன்னா அது வந்து உங்கள் பிஎல்ஓ சொல்கிறதை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மூணுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி என்னது பர்த் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதாவது எல்லாத்துலேயுமே ஜாதி சான்றிதழ் இருக்கும், 10th mark list, இது நாலில் ஏதாவது ஒன்று இருந்துட்டா உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. ஆவணங்களில் வந்து மிச்சதெல்லாம் இருக்குது, ஆனால் மற்றது எல்லாத்தையும் விட இதுதான் எல்லாத்துலேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வயசு 38 தாண்டி இருக்குது, நீங்கள் வந்து 1987க்கு முன்னாடி பிறந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு ப்ரூஃபை கொடுத்துருங்க இதில். இதே வந்து நீங்கள் 1987லேருந்து 2005 வரையும் பிறந்திருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 20 வயசுக்கு மேற்பட்டவங்க இவங்க என்ன பண்ணணும்னா இந்த 20 வயசுலேருந்து இந்த 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்களுக்கும் ஒரு ஆவணம் கொடுத்து பெற்றோர்கள் ஒருவருக்கு ஒரு ஆவணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2025லேருந்து பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கும் ஆவணம் கொடுக்கணும், உங்கள் பெற்றோருக்கும் ஆவணம் கொடுக்கணும். அப்படின்னா எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தனித்தனியாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ 10th mark லிஸ்ட்டோ இல்லை வந்து பாஸ்போர்ட்டோ தனித்தனியாக ஆவணம் கொடுக்கணும். அதனால வந்து இதை ஃபில் பண்ணாட்டினா ஆவணத்துக்கு போகும். இதுதான் பிஎல்ஓ அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஆவணம் என்ன பண்ணுவாங்க, இப்போ வாங்க மாட்டாங்க. 9ஆம் தேதி டிசம்பர் 9க்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆவணம் வந்து உங்களுக்கு வந்து அணுகி உங்கள்கிட்ட கேட்பாங்க, டைம் கொடுப்பாங்க, நீங்கள் ஆவணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ச்சியாக அப்டேட் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.